இப்போ பிளாக் மேஜிக்னா ஏவல், குட்டி சைத்தான், ஜின்னு இது மூலிமா பண்ணுறதுக்கு பேர் தான் பிளாக் மேஜிக்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஏவல், பில்லி சூனியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் பாதிக்கப்பட்டவங்க தான் வந்து உடல் ரீதியாக ப்ராப்ளத்துக்காக வருவாங்க. வீட்டு வாசல்லையோ இல்லை ஒன்னொருத்தனை கெடுதல் பண்ணுறோமோ இல்லை நல்லது பண்ணுறோமோ பட்டு செம்பு மூலிமா நம்ம எழுதி புதைச்சோன்னா ஜின்னோட நடமாட்டமே கிணத்துல தான் இருக்கும். அதோட வீடு அது. அதோட வீடை நீங்கள் போனீங்கன்னா அது எங்கே போகும்? ஐயா நான் படுத்துக்கிட்டே இருக்கேன், என் காலை பிடிச்சி இழுக்கிறாங்க ஐயான்னு. சுடுகாடுன்னு அவங்க சுடுகாடு பேயே இருக்காது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா மலையாள மாந்திரிகர் மாலிக் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களுக்கெல்லாம் இந்த சந்தேகம் ரொம்பவே பெருசாவே இருக்கு. பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக் அப்படின்னா என்னையா?
பிளாக் மேஜிக் ஒயிட் மேஜிக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்குமா. பிளாக் மேஜிக்ன்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி செய்கிறது.
ம்.
சிம்பிளாக சொல்லணும்னா ஒயிட் மேஜிக்ன்றது வந்து ஜென்ரலாக மற்றவங்களுக்கு கஷ்டப்படாமல் இறைவன் வழிப்படியாக பண்ணுறது. இப்போ பிளாக் மேஜிக்னா ஏவல், குட்டி சைத்தான், ஜின்னு இது மூலிமா பண்ணுறதுக்கு பேர் தான் பிளாக் மேஜிக்.
அந்த பொம்மைகளை வச்சு
ரெட்டேரி, ஆ பொம்மைகள் வச்சு பண்ணுறது, ஆணி குத்துறது, ஒருத்தவங்களோட முடியை வச்சு பண்ணுறது, அவங்களோட துணியை வச்சு பண்ணுறது, இதுதான் வந்து பிளாக் மேஜிக்கு. இப்போ நம்ம அதில் அதில் அந்த பிரகாரம் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. நம்ம எல்லாமே இஸ்லாத்து முறையில் திருக்குறானில் என்ன இருக்கோ அது பிரகாரம் எழுதி கொடுத்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. ஒன்லி ஒன் ஒயிட் மேஜிக் மட்டும் தான் பண்ணுவேன். அதுவும் நல்லது மட்டும் தான் பண்ணுவேன், கெடுதல் பண்ண மாட்டேன்.
எந்த காரணத்துக்காண்டி இந்த ஒயிட் மேஜிக்கை தேடி வ- வராங்க உங்ககிட்ட?
பிளாக் மேஜிக்கில் போய் இன்வால்வ் ஆனாலே ரொம்ப கர்மா வந்து அதிகமாகிட்டே போகும். ஏன்னா ஒருத்தர் கெடுதல் பண்ணாமல் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் காசு சேர்க்கறது முக்கியம் கிடையாது, கர்மா சேர்க்காமல் இருக்கிறது தான் முக்கியம்.
ஆ.
சரிங்களா? ஸோ அதனால் இந்த கர்மா சேரக்கூடாதுன்னா நம்ம பிளாக் மேஜிக்கு, இந்த ரத்த பலி கொடுக்கறது, கோழி அறுக்கிறது, ஆடு அறுக்கிறது, இந்த மாதிரி பலி விஷயம், பொம்மை செய்கிறது, ஆணி இதெல்லாம் போகாமல் கடவுள் உள்பட எப்படி போகணுமோ அது பிரகாரம் போனாலும் அதுதான் ஒயிட் மேஜிக்.
ஸோ கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, பில்லி சூனியத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க பரிகாரம் பண்றீங்க, அது எத்தனை நாள்ல சரியாகும்?
இருக்குமா? நம்மளதுல வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா first of all first timing பார்த்திங்கன்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, நாற்பத்தி எட்டு நாள். இப்போ நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சில தகடு மூலிமா நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட ஒரு பொருள் கொடுக்குறேன்னா அந்த பொருள் நாற்பத்தி எட்டு நாள் செய்கிற மாதிரி உங்கள்கிட்ட கொடுப்பேன். நாற்பத்தி எட்டு நாள் அது வந்து உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் கையால் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இது செய்யுங்க, இது எரிங்க, இது புதைங்க, இது மரத்தில் கட்டுங்க, இது தண்ணீரில் வைங்க, தலைமாட்டில் வைங்க அப்படின்னு சில பொருள் கொடுப்போம். ஒரு ஏழு எட்டு பொருள் கொடுப்பேன். அந்த பிரகாரம் அந்த பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இன்ஷால்லா சிஃபா ஆகும். சிஃபானா அவங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்கும்.
ஸோ பில்லி சூனியத்துல இவ்வளவு விஷயம் இருக்குன்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
கீழக்கரை பக்கத்துல இருக்கிற ஏர்வாடி தர்காக்கு நான் போயிருக்கேன். அங்க பெண்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பேய் வந்த மாதிரி பயங்கரமா ஆடுவாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த தர்கான்னு கிடையாது. தர்கான்றது பார்த்திங்கன்னா அவுளியாக்கள் சொல்லுவோம் எங்களுதில்.
ம்.
அவுளியாக்கள்னால் தமிழில் வந்து சித்தர்னு சொல்லுவாங்க. மனுஷனாக இருந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் வந்து மரணம் அடைஞ்சு அந்த இடத்துல அவங்கள தஃப்னா தஃப்னா புதைச்சிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் கம்பல்சரி இருக்கும். அது இல்லாமல் வர லேடிஸுங்க ஏன் அந்த மாதிரி கத்துறாங்க, எமோஷன் ஆகுறாங்க, துணி கூட சரியில்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்திக்கிட்டே ஓடுவாங்க.
ஆ.
அதோட ரீசன் என்னென்னா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை உள்ளே வர வரையும் பார்த்தீங்கன்னா அது வெளில தெரியாது. அங்கே வந்து ஒரு half an hour one hour உக்காந்தாலே அவங்களுக்கு ஒரு பாடியில் இருக்கிற வெளி விஷயம் விஷயம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதோட நாட்டம் தான் அவங்க ஆடுறது. அது ஆக்சுவலி அவங்க ஆடுறதோ கத்துறதோ அவங்க கிடையாது, உள்ளே இருக்கிற விஷயம். இப்போ கீழே நெருப்பு வச்சுட்டு மேலே நீங்கள் நின்னா ஆடுவீங்களா ஆட மாட்டீங்களா?
அது ஆடுவேன்.
ஆடுவீங்களா?
ஆ.
அதே தான் அதுவும். ஸோ நம்ம உள்ளே இருக்கிற இப்போ நம்ம தலைமையில தூக்கி ஒரு பத்து கிலோ வெயிட் வைக்கிற இடத்துல ஐம்பது கிலோ வச்சா நம்மளை சமாளிக்க முடியுமா? கத்துவோம்ல.
ம்.
அந்த இதுக்கு தான் அதை கத்துறது, எமோஷன் ஆகிறது, ஓடுறது, பாடுறது எல்லாமே. அது சில பேர் வந்து வெளியில் இருக்கவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஒரு லேடிஸு ஒரு பெண்ணு வந்து நடிக்கணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. வலி இருக்கிறவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஸோ அதனால தான் எல்லா தர்காலையுமே அதோட பவர் இருக்குது. ஏர்வாடி, நாகூர் அப்படின்லாம் கிடையாது, எல்லா தர்காலையும் இருக்குது.
ஒருத்தவங்களுக்கு பேய் பிடிச்சிருந்தா எப்படி தெரியும்? அவங்களை எப்படி குணப்படுத்துறது?
கரெக்டாக கேட்டிங்க. அதுலேயே வந்து வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பேயின்னு சொன்னதெல்லாம் சொல்கிறேன். அது பேயின்றதை நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
பேயின்றது ஒரு பேர், அது அவ்வளோதான். ஒரு ஆத்மா. மனுஷனை என்ன சொல்கிறது, தூரம் மரணம் எடுக்க முடியும் ஆத்மா தான், மரணம் ஆயிட்டாலும் ஆத்மா தான்.
ம்.
ஆத்மா இருக்குது அப்படின்னா ஆத்மாவில் வந்து நிறைய வகை இருக்குது.
ம்.
துருமரணம் அடைஞ்சவங்க இருக்காங்களே, சூசைட் பண்ண என்ன சொல்கிறது, பெண்கள் வந்து கன்னி கல்யாமே மரணமாயிடுறது.
ம்.
பசங்களுக்கு பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகாமே ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு இள வயசில் இறந்துடுறது. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஆசைகள் இருக்கும்.
ம்.
நீங்களும் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு சில விஷயம் பண்ணாமல் இருப்பாங்க, சில விஷயங்கள் தேவைப்படும். அதனால இன்னொரு உடம்புல வந்து என்ட்ரு ஆவாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் அவங்க பண்ணிப்பாங்க. நைட்டில் சிரிக்கிறது, ஓகேங்களா. நைட்டில் பார்த்தீங்கன்னா தூக்கம் சில அந்த உயிராக இருக்கும்போது அந்த மாதிரி அந்த ஆத்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் நடக்கிற பழக்கம் இருக்கும், அது வந்து இவன் பண்ணுவான்.
ஆ. ஆ, ஆ.
நைட்டில் உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், அதுவும் அவன் செய்வான். அவனுக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தால் இவன் ட்ரிங்க்ஸ் பண்ணுவான். அவனுக்கு வேறு என்ன பழக்கம் இருந்தால் அதையும் அவன் செய்வான். ஸோ அவனுக்கு ஒரு பெண்கள் மேலே விருப்பத்தன்மை இருந்தால் அந்த பெண்களோட விஷயத்த அதிகமாகும். அவன் என்னென்ன பண்ணுவானோ அது எல்லாமே இவனை அவன் செய்ய வைப்பான்.
ம்.
உள்ளேருந்து உள்ளே ஒரு ஆத்மா நம்ம உள்ளே அப்சர்வ் பண்ணிட்டோம்னாலே, உள்ளே வந்துருச்சுனாலே நம்ம கண்ட்ரோல் கிடையாது, அதோட கண்ட்ரோலு தான். புரியுதுங்களா? அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அவன் பண்ணுற பிஹேவியருக்கும் நார்மலாக பண்ணுற பிஹேவியருக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளை பார்த்து வந்து அந்த மாதிரி இருக்கு ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி உட்கார வச்சாங்கன்னா நம்ம சில ஆயத்து இருக்குது, சில இதுவாக இருக்குது, அதெல்லாம் ஓதி யாசின்லாம் படித்து குரான் ஓதுனா உள்ளே இருக்கிறத வெளியில் ஓடியாரும். அப்படி ஓடியாரும் போது பார்த்திங்கன்னா சிலது துண்டக்கான துணைக்கானு ஓடிடும். சில பேரை உட்காந்து நம்மளுக்கு சவால் கொடுக்கும், எனக்கு இது கூட அது கூட இந்த படத்தில் காட்டுற மாதிரி அப்படிலாம் கிடையாது.
ஆ.
என்னை இப்போ பண்ணாத, எனக்கு செய்யாத, நான் இதுக்காக தான் வந்தேன், நானே போயிடுவேன், என்னை அழிச்சிடாது அப்படின்னா நம்ம அது எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்படி இறக்கணுமோ இறக்கிட்டு சுடுகாட்டில் புதைச்சிடலாம்.
நீங்க இப்ப சொன்னது ரொம்ப தெளிவா இருந்துச்சு சார். அதையும் தாண்டி இப்ப இருக்க யங் பீப்புள்ஸ்க்குலாம் ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு, பேய் இருக்கா இல்லையா, பிசாசு இருக்கா இல்லையா, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் தான் இருந்தான், இப்பயும் மனுஷன் தான் இருக்கான்.
ஆமா.
சரிங்களா? காலம் என்றைக்கும் மாறலை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மா இதுதான் மாறி இருக்குது. நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டோம், நம்மளை தான் மாற்றிக்கிட்டோம். சாரி போய் சுடிதார் போய் சுடிதார் போய் டாப் போய் இப்போ ஜீன்ஸ் போய் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாதி துணி போடுற நிலைமை. ஆளுங்க தான் மாறி இருக்காங்க தவிர இயற்கையும் செயற்கையும் மாறலை.
ம்.
சாமியும் இருக்குது, பேயும் இருக்குது, பூதமும் இருக்குது, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. பாதிக்கப்பட்டவனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியணும்னா என் ஆஃபீஸில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாருங்கள். என் ஃபோன் எடுத்து நீங்கள் பேசி பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒருத்தரை பேச வச்சேன்னா மீடியா பார்க்கணும் எப்படி தெரியும், நான் அவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஜென்ரலாக இப்போ உங்கள் யூடியூப் எடுக்கிறீங்க, நீங்கள் ஆடு போட்டுருவீங்க, எனக்கு வர கால்ஸ் ஒரு ரெண்டு கால் எடுத்து பேசி பாருங்களா. ஐயா நான் படுத்துக்கிட்டே இருக்கேன், என் காலை பிடிச்சி இழுக்கிறாங்க ஐயான்னுவாங்க. நான் நடிக்க வைக்கிறேன்னா இல்லை, அவங்க நடிக்கணும்னு அவங்க அவசியமா?
ம்.
என்கிட்ட வந்து கேஷு கொடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்குறவங்களுக்கு அவசியமா? இப்போ இங்கேருந்து பாருங்கள், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் ட்ரெயின் எடுத்து வேலை வெட்டியை விட்டு ஃபேமிலி விட்டு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போகிறாங்க.
ம்.
எதுக்காக போகிறாங்க? அவங்க அவஸ்தைப்படுறாங்க. அது அது உணர்வனுக்கு தான் அதோட வலி தெரியும்.
ஸோ என்னதான் டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருந்தாலும் கிராமத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த மரத்துக்கடியில போகாத, பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, இத்தனை மணிக்கு மேல அந்த பக்கம் போக கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
அதெல்லாம் பிடிக்காதும்மா.
ஆ.
அதெல்லாம் சுடுகாடுன்னு அவங்க சுடுகாடில் பேயே இருக்காது, எலும்பு தான் இருக்கும்.
ம்.
ஒரு மனுஷன் இறந்தோன்னே அவனோட மூச்சு காற்றோட காற்றை கலந்துரும். அதில் சிலது தான் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்குமே தவிர எல்லா ஆத்மாவும் அந்த மாதிரி பண்ணாது, எல்லா ஆத்மாவும் ஒன்றும் பண்ணாது. சுடுகாட்டில் இங்கே பன்னெண்டு மணி ராத்திரிக்கு போகலாமான்னு சில பேர் கேட்பாங்க. விடிய விடிய அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாலும் அது ஒன்றும் பண்ணாது, அதோட சக்தி கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நார்மலாக போகலாம், நார்மலாக வரலாம். பட்டு சிலது இருக்குது, அது இல்லாமலாம் கிடையாது. அதில் சில நேரத்தில் உங்கள் கெட்ட நேரமாக இருந்தால் தான் அது உங்களை அட்டாக் பண்ணும். நம்மளை கெட்ட நேரம், நம்மளோட சில பேருக்கு சில பேர் நட்சத்திரம் டைம்லாம் இருக்குது. இந்த பிறந்த டைமில் உங்களோட பலவீனம் கெப்பாசிட்டி எல்லாம் இருக்குது.
ம்.
அது வந்தால் அவங்க உடம்பு நீங்கள் உடனே அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம உடம்புல ஏறும். இப்போ எல்லாருக்கும் சூனியம், எல்லாருக்கும் பேய் பிடிக்கணும்னு கேட்டால் கிடையாது. எல்லாருக்குமேலாம் அப்படி பேய் பிடிக்காது, எல்லாருக்குமும் சூனியம் வச்சிட முடியாது. சில பேருக்கு தான் வைக்க முடியும் ஸ்பெசிஃபிக்காக. சில பேருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் வைக்க முடியாது. ஏன்னா அவனோட ஜீனே வேறு மாதிரி இருக்கும்.
ஸோ நீங்க சொல்றதை பார்த்தா ரொம்ப பயமாவே இருக்கு. ஸோ அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா வந்து நிறைய இடங்கள்ல ஆக்சிடென்ட் ஆகும். அதுவும் குறிப்பா புதுசா கட்டிக்கிட்டு இருக்க பில்டிங்கு, புதுசா கட்டிட்டு இருக்க பிரிட்ஜு கிட்ட எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகும். அங்க வந்து பில்லி சூனியம் ஏவல் இங்க ஏதோ இருக்கும் மந்திரம் அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
ஆக்சுவலி நான் ஒரே இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகுறதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு எனக்கு ஐடியா இல்லை.
ம்.
பட்டு டைமுன்னு ஒன்று இருந்ததுன்னா அது ஆக்சிடென்ட் நேரம்னு கிடையாது. எந்த படுக்கையிலே படுத்துகிட்டே இருந்தாலும் முடிஞ்சிடும்.
ம்.
அந்த டைமில் தான் நடக்குது தவிர அந்த இடத்துல எதனா இருக்குமான்னு கேட்டால் அது அந்த இடத்துல நின்னா தான் தெரியும். சும்மா நம்ம இங்கே உட்காந்த இடத்துல பேய் இருக்கலாம் நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் அதே மாதிரி ஒன்று சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உண்மையான வார்த்தை.
ம்.
நம்மளுக்கு எப்போவுமே வந்து நம்மளோட ஒரு வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு எல்லார் மனிதனுக்கும் இருக்கும். நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கும் ஒரு குட் வைப்ரேஷன் பேட் வைப்ரேஷன் ஒன்று ரன்னிங்கில் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். இது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை. அதோட அந்த கெட்ட நேரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நல்லா இருந்தாப்பா என்ன நேரம் தெரியலப்பா சடனாக கீழே வந்துட்டான்வான்.
ஆமா. ம், ம்.
அந்த நேரத்தில் தான் அதோட வேலை அது செய்யும். போயிட்டே இருந்தாப்பா நல்லா ஊன்ட்டாம்பான்வான், நல்லா போயின்னு இருந்தால் டக்குன்னு இறந்துட்டான்பான்வான்.
ம்.
அது கெட்ட நேரம்னு வரும்போது தான் இது எல்லாமே வேலை செய்யுது. அப்போ தான் இந்த சூனியம் வைக்கிறது கூட சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போய் நிற்கும்.
ஆமா.
அவனுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, அதில் ஒரு மணி நேரம் கெட்ட நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் போயிட்டுருக்குன்னா அந்த அரை மணி நேரத்தில் அவனுக்கு என்ன வேணாலும் நடக்கும். ஆக்சிடென்ட் ஆகுறது, உயிர் போகிறது, ஆப்ரேஷன் ஆகுறது, பிடிச்சி என்ன வேணாலும் நடக்கும். எல்லா நேரமும் நடந்துடாது. அது கெட்ட நேரம்ன்றாங்க பார்த்தீங்களா, இருக்கிறதுல ரெண்டே டைம் தான்மா, ஒன்று நல்லது ஒன்று கெட்டது. இருக்குது இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரம், இது மட்டும்தான்.
ம்.
நான் மற்றதெல்லாம் அவ்வளோ பெருசாக நம்புறதில்லை.
என்னதான் நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வந்தாலும் நிறைய பாசிட்டிவா இருந்துட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். எல்லாமே தப்பு தப்பாவே யோசிப்போம். அதுக்கு என்ன காரணம்?
கரெக்டாக இப்போ தான் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கீங்க.
ம்.
ஒரு மனுஷனுக்கு நம்ம உடம்புல ரொம்ப பகுதி முக்கியமான பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான பார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதயம் தான். அது இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது.
ஆமா.
நம்மளுக்கு எப்படி இதயம் முக்கியமோ அந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் வாழ்கிறதுக்கு ஒரு வீடுன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லது கெட்டது இன்பம் சந்தோஷம் துக்கம் எது இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி விஷயத்துலேருந்து குழந்தைங்க சந்தோஷம் சாமி கும்பிட்றதுலேருந்து நல்ல எல்லாமே நம்ம அங்கே தான் இருப்போம்.
ம்.
ஒரு பன்னெண்டு எட்டு மணி நேரம் வெளியில் சுற்றுறது தான், மீதி எல்லாமே அங்கே தான் நடக்கும். அமைப்பு சரியில்லை, வாஸ்து மாறி இருந்தது, இந்த பொருள் அங்கே இருக்க வேண்டிய பொருள் அங்கே இருக்கிற ரூம் இங்கே, வாஸ்து கொஞ்சம் டேனாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்தே தீரும். இவ்வளோ சொல்கிறீங்க, வீட்டில் கிணறு இருக்குது தெரியுங்களா?
ம்.
அந்த காலத்தில் கிணறு வச்சு கிணறு வச்சுருந்தா கிணறை யூஸ் பண்ணணும், இல்லையா அட்லீஸ்ட் சும்மா வைக்கணும்.
ம்.
ஆனால் கிணறை மூடக்கூடாது. கிணறு மூடினாலே அந்த வீட்டில் பிரச்சனை வரும். உங்கள் ஃபேமிலியில் கூட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கிணறை மூடி இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் பிரச்சனை ஸ்டார்ட்டுன்னு அர்த்தம். ஏன்னா ஹரிய ஹரியக்குன்னா எந்த ஒரு கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஜின்னே இருக்கும். ஜின்னோட நடமாட்டமே கிணத்துல தான் இருக்கும். அதோட வீடு அது. அதோட வீடை நீங்கள் மூடிங்கன்னா அது எங்கே போகும்? ஸோ நம்ம வீட்டுக்கு தான் வரும்.
நம்ம வீட்டுக்கு. ஆமா.
ஸோ அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட்டு. நல்லா பாருங்கள், வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கும். நல்லா சொல்லுவாங்க, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வாழ்ந்துட்டு இருப்போம். வீடு மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த்து கூட இருக்காது. போட்டால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் போகும், வேலை லாஸ் ஆகும், பசங்களுக்கு படிப்பு வராது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்கும், இவ சண்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி போய் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தனி மரமாக நிற்பாங்க. பிரித்து விட்டுரும், டோட்டலாகவே பிரிச்சிடும். அமைப்பு சரி இல்லைன்னா இது ஒரு பத்துக்கு பத்து ரூமு தான். பத்துக்கு ரூமு அமைப்பு எனக்கு எங்கே, நான் எதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், அப்படி கூட நான் உட்காந்துருக்கலாமே, எனக்கு இப்படி தான் உட்காந்து என்னோடய அமைப்பு, நான் இங்கே தான் உட்காந்து, அந்த மாதிரி தான்.
ம்.
அமைப்பு சரியில்லைன்னா இதனால தான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆகுறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, பிஸ்னஸ் பிரச்சனை, லாஸ் ஆகுறது எல்லாமே அமைப்பு சரியில்லைன்னா குட். அதுதான் அந்த அமைப்புன்னு இருந்தாலே குட் வைப்ரேஷன், அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போகும். சில பேர் பார்த்துருப்பீங்க, கோடிக்கணக்கில் பணம் வச்சுருப்பான், ஆனால் வீடு கட்டவே முடியாது.
ஆமா.
ரெண்டு பேஸ்மெண்ட்டை தூக்கியிருப்பான், கட்ட முடியாது. கேட்டால் அவன் செத்துட்டானுவான், இவன் செத்துட்டானுவான், கோர்ட்டில் கேஸுன்னுவான்.
ம்.
அங்கே அமைப்பே இல்லை. இதே அமைப்பு இருந்து நடக்கணும்னு விதி இருந்தால் சருன்னு மேலே ஏறிடும். அமைப்பு இல்லைன்னா அப்படின்னு நின்றோம். அந்த மாதிரி தான் நிறைய வீடு நிற்கிது. அமைப்புன்றது ரொம்ப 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 முக்கியம். ஒரு வீடு வாஸ்து பார்த்து நூறு சதவீதம் கரெக்டாக அட்லீஸ்ட் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா ஃபீச்சர்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்.
பார்த்துக்கலாம் அப்படின்னு போனாங்கனாலே பிரச்சனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துட்டு தான் இருக்கும். நம்மக்கிட்ட தான் வந்து உட்காரணும். அப்புறமா அவங்களுக்கே தெரியாது. இப்போ ஐடியில் வேலை செய்வான், உங்களுக்கு புரியுற மாதிரி ஒன்று சொல்லுவா.
ஆ.
இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணால் எவ்வளோ சம்பளம்? ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி தௌசண்ட் சேலரி வாங்குறேன்னு வச்சுங்களேன்.
ஆ.
ஆனால் அவன் இஎம்ஐ கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கட்டு, ஓகேங்களா? அவனப்பா நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், I'm education person, நான் இதெல்லாம் நம்புறது இல்லைன்னுமா. ஆனால் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கட்டுவான். ஆனால் சம்பாதிக்க பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் தான் இருக்கும். இன்னும் ஐம்பதாயிரம் தேவை. அந்த ஐம்பதாயிரத்துக்கு தான் வேறு மாதிரி எதனா ஒரு விஷயம் பண்ணுவான். அங்கே அவனுக்கு காசு பத்தாது. அப்போ நான் அவன் ஒய்ஃபு வேலைக்கு போவாங்க, அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். இங்கே வேறு ரூட்டில் போவான், அங்கே வேறு ரூட்டில் போவான். கடன்காரன் வந்து அங்கே இங்கே சுற்றி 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 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் மணின்ற ஒரு கான்செப்டில் நிற்பாங்க. அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அதனால் அமைப்பு ரொம்ப முக்கியம்.
இந்து முறைப்படி பார்த்தா இறந்தவங்களுக்கெல்லாம் படையல் போடுவாங்க. அது மாதிரி முஸ்லிம்களுக்கும் அந்த மாதிரி படையல்லாம் போடுவாங்களாம். அதனால அந்த ஆத்மாங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா?
எங்களதில் படையல்ன்றது ஒன்றும் கிடையாதும்மா.
ஆ.
எங்களது படையெல்லாம் கிடையாது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுவோம், தானம் பண்ணுவோம். அதிகமாக தானம் பண்ணுறது தான்.
ம்.
சாப்பாடாகட்டும், பொருளாகட்டும், பணமாகட்டும், துணியாகட்டும் தானம் பண்ணுறது தான் தவிர படையல்ன்றது எங்களதில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்களதில் உருவம் இல்லைல்ல. இப்போ இந்து சமுதாயப்பட்டவங்க பார்த்திங்கன்னா உருவம் இருக்கும். அந்த உருவத்துக்கு முன்னாடி பெருசாக ஒரு இலையை போட்டு கோழி எடுத்து, ஆடு எடுத்து, முட்டை, கோழி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே வச்சு அது அதுக்கு தேவையான ஸ்வீட்ஸ்லாம் வச்சு படையல் மாதிரி போட்டு அவங்களுக்கு அவங்க சாப்பிட்றாங்கன்னு ஐதீகம் அவங்களுக்கு.
ஆ. ம்.
அது பிரகாரம் அவங்க சமுதாயம், நம்ம சமுதாயம் அந்த மாதிரி உருவம் கிடையாது. நம்ம யாருக்கு படையல் போடுறது?
ம்.
அதனால் படையல்ன்றது எங்கள் இதில் கிடையாது. இஸ்லாத் முறையில் படையல்ன்றதும் இல்லை. அதே மாதிரி காவு கொடுக்குறதுன்றது கிடையாது. குர்பானி வா குர்பானி கொடுப்பாங்க, அவ்வளோதான் தவிர இந்த காவு கொடுக்குறது அதெல்லாம் எங்கள் இதில் வராது. படையல்ன்றது எங்களது வராது.
பில்லி சூனியம் ஏவல் பத்தின நிறைய கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நல்லதுமா, நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.